அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும்
நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
பூமியின் கடைசி பரியந்தமும். ஏன் இவங்க எருசலேமில் மட்டும் சாட்சியா இருக்கக்கூடாது? ஏன் எருசலேமில் மட்டும் சாட்சியா இருக்கக்கூடாது? ஆண்டவரே, நீர் இஸ்ரவேலில் சுற்றி திரிந்தீர், நாங்க எருசலேமிலும் யூதேயாவிலும் சாட்சியா இருக்கிறோம் அப்படின்னா ஆண்டவர் சொல்வாரு, எனக்கு இந்த மந்தையை சேராத வேறு ஆடுகளும் இருக்கிறார்கள். கர்த்தருடைய திட்டத்துல நம்ம மட்டும் இல்ல, நம்மளை சேர்த்து இன்னொரு கூட்டமும் இருக்கு கர்த்தருடைய திட்டத்துல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பரலோகத்திற்கு நீங்களும் உங்கள் குடும்பம் மட்டும் வருவதற்கு ஆண்டவர் பேழையை ஆயத்தம் பண்ணவே இல்லை. உங்களை ரட்சித்ததுக்கு உங்க மூலியமா இன்னொரு கூட்டமும் கர்த்தருடைய இதுல இருக்கு. உன்னத பாட்டுல ஒரு வசனம் இருக்கு. நீங்க அந்த வசனத்தை வாசிக்கும் போது எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு தெரியாது, ஆனா அந்த பாடும்போது தப்பா பாடிட்டாங்க. ஆக்சுவலா வாசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வசனம் வந்து வேற மாதிரி இருக்கும். உன்னத பாட்டு ஒன்று நாலு வாசிங்க.
என்னை இழுத்து கொள்ளும், உமக்கு பின்னே ஓடி வருவோம், உமக்கு பின்னே ஓடி வருவோம்,
என்னை இழுத்து கொள்ளும். எப்படி ஒரு வருவோமா வருவேனா?
வருவோம்.
ஆனா பாட்டு எப்படி இருக்கு? என்னை இழுத்துக்கொள்ளும் ஓடி வந்துடுவேன், அப்படிதானே பாட்டு இருக்கு. ஆனா வசனம் எப்படி இருக்கு? ஓடி வருவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தருடைய திட்டத்துல நீங்க மட்டும் இல்ல, உங்களை கூப்பிட்டா ஒரு கூட்டம் பின்னாடி வரணும். அதான் கர்த்தருடைய திட்டம். இது யாருக்கு தெரியும்? மணவாட்டிக்கு நல்லா தெரியும். என்ன கூப்பிடுங்க ஆண்டவரே, ஒரு கூட்டம் பின்னாடி வரும். நீங்கள் ஒரு சமாரிய ஸ்திரியை கூப்பிடுங்க, ஒரு கிராமம் வரும். ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? மார்த்தாள்கிட்ட போய் நீ யாரை கூட்டிட்டு வா, மரியாளை கூட்டிட்டு வான்னு. மரியாள் மட்டுமா வந்தா? வசனம் என்ன சொல்லுது? மரியாளும் அவளோடு கூட அழுது கொண்டிருந்தவர்களும் அவள் கல்லறைக்கு போய் அழப்போகிறாள் என்று கருதி அவளுக்கு பின்னால். ஆண்டவருக்கு தெரியும் ஆக்சுவலா அந்த அற்புதம் யாருக்காக நடக்க போகுது? அந்த அந்த அற்புதம் யாருக்காக நடக்க போகுது? மார்த்தாளுக்காகவும் இல்லை, மரியாளுக்காகவும் இல்லை, லாசருக்காகவும் இல்லை. ஆண்டவர் தெளிவா சொல்லுவாரு, சுத்தி இருக்கிறவர்கள் விசுவாசிக்கும்படி. பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன், ஆனாலும் கூடியிருக்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக. அப்போனா மரியாளை கூப்பிட்டதுக்கு காரணம் என்ன? இவன் வரணும். மார்த்தால கூப்பிட்டா மார்த்தா தான் வரும், ஆனா மரியாளை கூப்பிட்டா ஒரு கூட்டமே வரும். அப்ப தேவனுடைய திட்டத்துல என்ன இருக்கு? நீங்கள் மட்டுமல்ல, உங்களுக்கு பின்னால் ஒரு கூட்டம் இருக்கு. அதுதான் கர்த்தருடைய திட்டம். அப்போ நோவாவை பார்த்து பேழையை உண்டு பண்ணுன்னு சொன்னது, அவன் தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி பேழையை உண்டு பண்ணினான். கர்த்தருடைய திட்டம் என்ன தெரியுமா? அவன் மட்டுமல்ல, அவனோடு கூட சேர்ந்து பூமியில் உள்ள ஒரு பெரிய கூட்டம் உள்ளே வரணும்.
ஆண்டவர் பார்த்துங்க, ஆபிரகாமை பார்த்து விருத்த சேதனம் பண்ண சொன்னார். இஸ்மவேல் எல்லாரும் பண்றாங்க. ஆனா ஆபிரகாம் எப்படி விருத்த சேதனம் பண்ணார் பாருங்க, வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாவது வசனம் இருபத்தி மூணாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது ஆபிரகாம் தன் குமாரனாகிய இஸ்மவேலையும் தன் வீட்டிலே பிறந்த யாவரையும் தான் பணத்திற்கு கொண்ட அனைவருமாகிய தன் வீட்டிலுள்ள ஆண் பிள்ளைகள் எல்லாரையும் சேர்த்து தேவன் தனக்கு சொன்னபடி
ம் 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 சேர்த்து தேவன் தனக்கு சொன்னபடி
அவர்கள் நுனித்தோலின் மாம்சத்தை அந்நாளிலே தானே விருத்த சேதனம் பண்ணினான்.
ஏன் ஆபிரகாமும் இஸ்மவேலும் மட்டும் பண்ணக்கூடாது? ஏன் ஆபிரகாமுக்கும் அவன் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் செய்யக்கூடாது? வசனம் சொல்லுது, உன் பணத்துக்கு கொண்டவர்களும் உன் வீட்டில் எவெல்லாம் இருக்கிறானோ எல்லாரும். கடைசி வசனம் வாசிங்க, அதுலயே
வீட்டிலே பிறந்தவர்களும் அந்நியரிடத்திலே பணத்திற்கு கொல்லப்பட்டவர்களுமாகிய அவன் வீட்டு மனுஷர்கள் எல்லாரும் அவனோடு
வீட்டிலே பிறந்தவர்களும் அந்நியரிடத்துல எல்லாரும். அவ்வளவுதான். ஆபிரகாம் என்றால் ஆபிரகாமோடு கூட ஒரு கூட்டம் இருக்கிறது. உடன்படிக்கை ஆபிரகாம் கூட தான். அந்த உடன்படிக்கை உனக்கு மட்டும் இல்ல ஆபிரகாம், உன் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து. ரட்சிப்பு உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களோடு கூட சேர்ந்து ஒரு பெரிய கூட்டத்துக்கு கர்த்தர் ரட்சிப்பை வச்சிருக்கிறார். அப்ப ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி ஆண்டவர் ஒரு கூட்டத்தை வச்சிருக்கிறார். அப்ப நீங்களும் நானும் அந்த கூட்டத்தை கூட்டிட்டு வந்துட்டோமா, கொண்டாந்து சேர்த்துட்டோமா? அதான் கேள்வி. ஆண்டவர் சொல்றாரு ஆறாம் அதிகாரத்துல, ஆதியாகமத்துல நோவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு. அதே வசனம் வாசிங்க, ஆறாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்ப இருபதாவது வசனம் வாசிங்க.
ஜாதி ஜாதியான பறவைகளிலும் ஜாதி ஜாதியான மிருகங்களிலும் பூமியிலுள்ள சகல ஜாதி ஜாதியான ஊரும் பிராணிகளிலும் வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உயிரோடே காக்கப்படுவதற்கு உன்னிடத்திலே வர கடவது.
ம் ம் வர கடவது, வரணும். வந்தா புடிச்சுக்கோலாம் இல்ல, வந்தா புடிச்சுக்கோ, பாரு, சேர்க்க முயற்சி பண்ணு, உன்னிடத்தில் வந்ததை சேர்த்துக்கொள் அப்படிலாம் இல்ல. வர கடவது மஸ்ட். சுவிசேஷம் நம்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. சொல்லாவிட்டால் நமக்கு ஐயோ. இன்னைக்கு நம்ம ஆத்மா மேல இருக்கிற பாரம் நம்மளை சுத்தி இருக்கிற ஆத்மா மேல வருதா? அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும்னு இருக்குதா? நான் என் குடும்பம் நல்லா இருக்கணும். The most selfish generation இது. இந்த ஜெனரேஷன் இருக்குல்ல, எல்லாருமே யாருன்னு கேட்டீங்கன்னா செல்ஃபிஷ் ஜெனரேஷன். உலக பிரகாரமாயும் சரி, ஆவிக்குரிய விதத்திலையும் சரி. சில ஆட்கள்லாம் சர்ச்சில் உட்காந்துக்கிட்டு பெரிய மேதாவி மாதிரி பேசுறது. உங்க சர்ச்சில் இல்ல, மேதாவி மாதிரி பேசுறது. அப்படி உட்காந்துருப்பாங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தான்ப்பா நான் சர்ச்சில் இருப்பேன். நான் பாட்டுன்னு போவேன், உட்காருவேன், ஆராதனை முடிஞ்சோடனே வீட்டுக்கு வந்துடுவேன். நமக்கு எதுக்கு வம்பு? ஏன் இதே மாதிரி உங்க வீட்டில் சொல்லி பாருங்களேன்.
இதே மாதிரி சொல்லி பாருங்களேன். என் வீட்டில் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன். என் மனைவிக்கு என்ன நடந்தா என்ன, என் பிள்ளைகளுக்கு என்ன நடந்தா என்ன, நான் போவேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், ஏஞ்சி வெளியே போயிடுவேன். அடுத்த கேள்வி கேட்போம், நீ எதுக்குடா அந்த வீட்டுக்கு? கேட்போமா கேட்க மாட்டோமா? அதே கேள்வி சர்ச்சில் கேட்போமா கேட்க மாட்டோமா? நாங்கள் கேட்க மாட்டோம், ஆண்டவர் கேட்பார் கண்டிப்பா. நீ எதுக்கு அப்புறம் அந்த சர்ச்சுக்கு? உன்னால ஆண்டவருக்கு என்ன பிரயோஜனம்? ஆ, நான் தசமா காணி கொடுக்குறேன். நீ வாங்கினதுல திருப்பி கொடுத்துருக்க, நீ ஒன்றும் சொந்தமாலாம் கொடுக்கல, சம்பாரிச்சதுல பத்துல ஒன்று கொடுத்துருக்க. அதுவும் புதிய ஏற்பாட்டில் மொத்தமாக கொடுக்க சொன்னார், ஏமாத்தி தெரியுற நீ. சரி போனா போட்டோன்னு விட்டு வச்சிருக்காரு ஆண்டவர். அவனை எப்படி வச்சிருக்காருன்னா, ஏதோ கொடுத்து கொலைகிறானே, விட்டு தொலை, அதையாவது கொடுக்குறானே. நம்ம ஊர்ல இங்கிலீஷ்ல ஒன்று சொல்லுவாங்க, சம்திங் is better than நத்திங்பாங்க. ஏதோ ஒன்று கொடுக்குறானே விட்டு தொலைடா அப்படின்னு வச்சிருக்காரு. ஏதோ அதை கொடுத்துட்டு அதுல ஒரு பெருமை வேற, நல்லா கரெக்டா தசமாங்க கொடுக்குறேன். ஏ தசமாங்க காணிக்கங்கிறது நீங்க ஆண்டவர்கிட்ட வாங்கின ஆசீர்வாதத்தை திருப்பி கொடுப்பது. நீங்கள் உங்களை என்ன ஆண்டவருக்கு தந்தீர்கள், என்ன கொடுத்தீர்கள்? வெறும் கையுமா வந்த உங்களை கோலும் கையுமா வெறும் வந்த உங்களை பெரிய பரிவாரமா மாத்தி இருக்கிறாரு. ஒண்ணுமில்லாத உங்களை கர்த்தர் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. செத்து மண்ணோட மண்ணா இருக்க வேண்டிய நம்மளை கர்த்தர் ஒரு பெரிய விருட்சமா மாத்தி வச்சிருக்கிறாரு. ஆண்டவருக்கு என்ன செஞ்சோம்? ஆண்டவருக்கு என்ன பண்ணோம்? சில ஆட்கள்கிட்ட இருக்கு, அது நமக்கு முன்னாடி உள்ள ஊழியக்காரங்க பண்ண விஷயத்தை இவங்க தப்பா எடுத்துக்கிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த கிதியோன் வந்து ஒரு ஏபோத் செய்வாரு, பின்னாட்கள் அது என்னவாய் மாறிற்று? விக்கிரகம் ஆயிடுச்சு. அவர் நல்லதுக்கு தான் செய்வாரு, ஆனா பின்னாடி என்னவாயிருச்சு? இவன் ஆண்டவர் செஞ்சதே தப்பா மாத்தினவன். ஆண்டவர் சொன்னார் வனாந்தரத்துல ஒரு வெண்கல சர்ப்பத்தை என்ன செய்ய, பின்னாடி அவன் என்னவா மாத்திட்டான், அதை விக்கிரகம் ஆக்கிட்டான்ல. அந்த மாதிரி போன ஜெனரேஷன்ல ஊழியக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, ஊழியங்களுக்கு ரொம்ப தேவைகள் இருக்கு, அதனால நீங்க மிஷினரிகளுக்கு கொடுங்க, உங்களை உங்களால போக முடியாட்டி பரவாயில்ல கொடுங்கன்னு சொன்னாங்க. இவன் என்ன நினைச்சானா, போக முடியாட்டி பரவாயில்லங்கிறத நான் போக மாட்டேன் தரேன்ட்டான். இப்போ அந்த அந்த டிஃபரன்ஸ் புரியுதா? இப்ப கொடுத்துட்டா ஊழியம் பண்ணி முடிச்சா மாதிரி இவங்களுக்கெல்லாம் மைண்ட் செட். அதை சில ஸ்தாபனங்கள் பயன்படுத்திக்குது. பரவாயில்ல நீங்க கொடுங்க, நாங்க பண்ணிக்கிறோம், நீங்க மட்டும் எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க, நாங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், நீங்க அங்க சம்பாதிச்சுக்கிட்டே இருங்க, நாங்க வாங்கிக்கிறோன்றாங்க. It's a wrong. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ராங். கர்த்தர் பணம் இல்லாமல் உன்னை கேட்கவில்லை, கர்த்தருக்கு தேவை நீங்கள் தான். என்ன பண்ணிருக்கலாம்? நம்ம மத்தேயு பார்த்து ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கலாம்? மத்தேயு சூப்பர்ப்பா, நீ அப்படியே கவர்மெண்ட் வேலை பார்த்துக்கிட்டே இரு, இந்த டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துக்க, நான் கே அப்பப்போ மீட்டிங்க்கு மட்டும் வந்து போயிடு, நாங்கள் எங்கே போனாலும் எங்களுக்கு டாக்ஸ் நீ கட்டிடு, கர்த்தர் உன்னை பல மடங்கு ஆசீர்வதிப்பார். நீ ஒரு எங்க பன்னெண்டு பேருக்கு டாக்ஸ் கட்டினால், பதினோரு பேருக்கு டாக்ஸ் கட்டினால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். பேதுரு நல்ல மீன் பிடிச்சிட்ட, இந்த மீனை வித்துக்கோ, இன்னும் ரெண்டு போட்டை வாங்கி நம்ம எப்பப்பெல்லாம் ஊழியத்துக்கு வரமோ அப்போ போட் சப்ளை பண்ணு, கர்த்தர் உன்னை பல மடங்கு ஆசீர்வதிப்பார். நாம சாட்சியில சொல்லுவோம், ஒரு அருமையான மீனவ சகோதரர் இருக்கிறார் பேதுரு, அவர் நமக்காக போட்டு கொடுத்தார், கட்ட ரெண்டு போட்டு கொடுத்தார், இப்பொழுது மீனை கொடுத்திருக்கிறார், இன்னும் ஆசீர்வதிப்பார், அவர் பெரிய மீனவனாய் மாறுவார். ஆண்டவருக்கு தேவை உன் மீன் இல்ல, ஆண்டவருக்கு தேவை உன் போட்டு இல்ல, நீதான்.
ஆண்டவருக்கு தேவை நம்ம தான். இன்னைக்கு நம்மளை கொடுக்க இங்க ரெடி இல்லை. எதையாவது ஒன்று அனுப்பி விட்டுட்டு திருப்தி, ஓ பிரைஸ் the Lord, அவ்வளோதான். இறங்கணும், ஸ்தலத்துல இறங்கணும், களத்துல கால் வைக்கணும். ஆண்டவருக்காக உன் கையை நீட்டணும், ட்ராக்ஸ் கொடுக்க. ஆண்டவருக்காக உன் குதிங்காலில் கொஞ்சமாவது தேயணும். அதான் அழகா சொன்னாரு, not only prayer, முழங்கால் மட்டும் தேயக்கூடாது, குதிங்காலும் தேயணும். ஆண்டவருக்காக நடக்கணும். ஒரு நாலு ஆத்மாவுக்கு போய் சுவிசேஷம் சொல்லணும். கடைசி காலம் உன்னோடு கூட சில ஆட்களையும் உன் பேழைக்குள் சேர்த்துக்கொள். வெறும் கையை ஆண்டவரை பார்க்க போகவே முடியாது. நாலு பேர் மட்டும் போய் நின்று நீ யோசிச்சு பாருங்க. உங்களை ஒருத்தர் பெரிய கல்யாணத்துக்கு கூப்பிடுறாரு, நல்ல கல்யாணத்துக்கு போய் பத்திரிக்கையோட போய் நிக்கிறீங்க. நீங்க உங்க பிள்ளைகள் நாலு பேர் நிக்கிறீங்க. அவர் போன உடனே அவங்க உங்க கையை பார்ப்பாங்களா மாட்டாங்களா? பார்ப்பாங்களா மாட்டாங்களா? நீங்க அப்படியே கையை வைத்து சோத்திரம் பண்ணி பிரைஸ் லார்ட் ஹல்லேலூயா அப்படின்னு சொல்லிட்டு எங்க பந்தி அப்படின்னா அவன் என்ன கேட்பான்? குடும்பத்தை கூட்டிட்டு வெறும் கையை அவன் வந்திருக்கு பாரு. உடனே கூட இருக்கவன் சொல்லுவான், அவன் எப்பவுமே அப்படி தாங்க, குடும்பமாக போய் திங்கிறதுக்கு தான் லாய்க்கு, பத்து பைசா மொய் எழுத மாட்டான். சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அவன் திருப்பி உங்களுக்கு மொய் எழுதுறான் எழுதலை அதெல்லாம் நீங்கள் வேற நோட் வேற வச்சிருப்பீங்க வீட்டில், இல்லை யார் யார் எவ்வளோ மொய் எழுதுனா என்ன கணக்கு, திருப்பி அதே அவனுக்கு எழுதிடணும். பத்து பைசா கூட எக்ஸ்ட்ரா எழுதக்கூடாது. அவன் சொல்லிடுவாங்க, கால் சவரன் போட்டிருக்காண்டே, நம்மளும் கால் சவரனை போட்டுடணும் அப்படின்ட்டு நோட்டில் எழுதி வச்ச ஆள்லாம் இருக்கு. சரி இருந்துட்டு போட்டா அது உங்க இஷ்டம். அப்போ ஒருத்தனுக்கு கொடுக்கணுன்றது ஒரு கான்செப்ட் தானே. ஒருத்தனை ஹாஸ்பிட்டலில் பார்க்க போறோம்னா ஏதோ ஒன்று வாங்கிட்டு போறோம்ல. ஒரு வீட்டுக்கு சின்ன பிள்ளை இருக்குன்னா நம்ம என்ன செய்யறோம்? ஒரு சாக்லேட்டோ பிஸ்கெட்டோ வாங்கிட்டு போறோம்ல. அப்ப இயேசுவை பார்க்க போறீங்க, பரலோகத்துக்கு என்ன எடுத்துட்டு போவீங்க? குடும்பமா போய் நிற்கும் போது ஆண்டவர் கேட்பாரு, என்ன எடுத்துட்டு வந்த? நாங்க வந்துட்டோம். டேய் நீ வந்துட்ட சரி, என்ன எடுத்துட்டு வந்த? நாங்க வந்ததே பெரிய விஷயம், இதுல என்னத்தை எடுத்துட்டு வர சொல்றிய? நாங்க நாலு பேர் வரத்துக்குள்ள நாங்க பட்ட பாடு இருக்குதே, வருவோமா மாட்டோமா வருவோமா மாட்டோமான்னு இருந்துச்சு, கடைசியில வந்து சேர்ந்துட்டோம், சோத்திரம். இப்போ நீங்க பாருங்களேன், உங்களுக்கு சீட்டு ஒதுக்குவாங்க பரலோகத்துல. ஒரு உதாரணத்துக்கு இப்படிலாம் நடக்காது, உடனே நீங்க நினைக்காதீங்க பிரதர் பரலோகத்துக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டார் போல. ஏன்னா இப்போ பரலோகத்துக்கு போயிட்டு வரது பெரிய விஷயமா இருக்குது. இப்போ நீங்க வேற நினைச்சிடாதீங்க பரல பிரதர் பரலோகத்துக்கு போயிட்டாருன்னு. இப்போ சீட்டு ஒதுக்குறாங்க, வாங்க நீங்க நாலு பேர் கர்த்தருடைய கிருபையினால எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிங்க, உள்ள வாங்க. சீட்டு எங்க? லாஸ்ட்ல கார்னரை பின்னாடி போட்டிருக்கோம். இந்த முன்னாடி சீட்டு அதெல்லாம் பவுலுக்கும் பேதுருக்கும் போட்டிருக்கோம். இல்ல பரலோகத்தில் பாரபட்சம் இல்லையே, அவன் ஆத்மாதாயம் பண்ண, நீ என்ன பண்ண? அவன் பதிமூணு நாள் அங்க இருந்தான்ல, கடல் மேல கடந்தான்ல, அவன் மிலித்தா தீவுல போயிருந்தான், அவன் வந்து மேசிடோனியாவுக்கு போனான், இவ்வளோ ஆத்மாதாயம் பண்ணான்ல, நீ என்ன பண்ண? ஜெபம் பண்ணேன். பின்னாடி உட்கார். என்ன இப்படி சொல்றீங்க? உன்ன மாதிரி ஜெபம் பண்ணவங்களாம் வரிசையா இருப்பாங்க, எல்லாரும் பின்னாடி உட்காருங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய பேழைக்குள்ளே சேர்த்துக்கொள்ள முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆத்துமாக்களை சேர்த்துக்கொள்ள வேண்டும். இன்னிலிருந்து ஒரு தீர்மானம் எடுங்க.
ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது இயேசுவை பற்றி சொல்லணும்னு ஒரு முடிவுக்கு வாங்க. ஒருத்தருக்காவது சொல்லணும்னு முடிவுக்கு வாங்க. பல நேரங்களில் நம்ம எதையுமே செய்யறதில்ல ஆண்டவருக்கு. நம்ம ஏதோ சர்ச்சுக்கு வந்துட்டு போறத ஆண்டவருக்கு வந்துட்டு போற மாதிரி நினச்சிக்கிறோம். கரெக்டா நம்முடைய மத ரீதியான கடமையை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. பாருங்க, ஆண்டவர் வரும்போது போ இந்த நான் எப்போ நான் நினைக்கிறத சொல்றேன். இந்த பட்டணத்துல இருந்து, இந்த லட்சுமிபுரம் இருக்கு, இந்த சுரண்டைன்னே வச்சுக்கோங்க மொத்தமா, இந்த பட்டணத்துல இருந்து போறவங்க நிறையா இருக்கணுமா, இருக்கிறவங்க நிறையா இருக்கணுமா? வருகையில போறவங்க நிறையா இருக்கணுமா, கைவிடப்பட்டவங்க நிறையா இருக்கணுமா? அப்ப நம்ம தானே வேலை பார்க்கணும் இல்லையா? நம்ம மட்டும்னா நீங்க என்ன சொல்றீங்க? வரும்போது சொன்னாங்க, இந்த கிராமத்தில் யாருமே இன்னும் ரட்சிக்கப்படல, இந்த கிராமத்துக்குள்ள இன்னும் சபையே இல்லை இப்படி சொல்றாங்க. அப்ப அந்த கிராமத்துக்கு யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அப்ப நீங்க என்ன நினைக்கணும்? அதெல்லாம் விட மாட்டாங்க, அவங்கெல்லாம் சுவிசேஷமே சொல்ல முடியாது. என்னங்க, இந்த மொத்த பூமியுமே பிசாசு கண்ட்ரோல்ல இருந்துச்சு. அந்த பூமிக்குள்ள நுழைஞ்சு ஆண்டவர் எவ்வளவு பெரிய ரட்சிப்பை கொண்டாந்து இந்த பூமியே பிசாசை ஜெயிச்சு நம்ம கையில கொடுத்துட்டு போறாருன்னா, உங்களால ஒரு கிராமத்துக்குள்ள போய் ஜெயிச்சு அதை கண்ட கத்தர்ட்ட கொண்டு வர முடியாதா? முடியுமா முடியாதா? இயேசுவே இல்லாத இந்த உலகத்துல பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் சேர்ந்து இவ்வளோ பெரிய ராஜ்யத்தை கிறிஸ்துவுக்கு என்று உருவாக்குவார்களானால் உங்களாலேயும் என்னாலையும் ஒரு கிராமத்துக்குள்ள உருவாக்க முடியாது. நீங்க முதல்ல அந்த முடியாதுங்கிறத நிறுத்திட்டு நீங்க நினைக்கணும், இந்த கிராமத்தை கர்த்தர் என் கையில் தந்திருக்கிறார், நான் ஜெபிப்பேன், நான் நடப்பேன், நான் கொடுப்பேன், என்னை தடுக்க ஒருத்தனும் இல்லை. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே மதிலை தாண்டுவேன், உள்ள போய் ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் கொண்டு வருவேங்கிறதான அந்த வைராக்கியம் முதல்ல உங்களுக்கு வரணும். நல்ல ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச உடனே கறியை எடுக்கிறது, சிக்கனை எடுக்கிறது, நேராக போகிறது. இல்லை வரும்போதே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே மீனெல்லாம் அப்படியே நல்லா மசாலா போட்டு வச்சுட்டு வர்றது என்ன ஞானம்? வர்றது, போன உடனே பொறிக்கிறது, நல்லா திங்கிறது. உங்களே இல்லை லட்சுமிபுரத்துக்கு வெளியே திங்கிறது, நல்லா ரெண்டு மணிக்கு மல்லாக்கப்படுத்து தூங்குறது, நல்லா ஒரு அஞ்சரை மணிக்கு எழும்புறது, நல்லா ஒரு காப்பியை குடிச்சிட்டு அப்புறம் சர்ச்சில் அந்த சிஸ்டர் கட்டு அந்த புடவைய பார்த்தீங்களா? நீங்கெல்லாம் பரலோகத்துக்கு வருவீங்க. உங்களை பரலோகத்தில் விட்டா என்ன ஆகும் தெரியுமில்ல? அங்க போய் உட்காந்துட்டு சொல்லுவிய, அந்த தூதர் ரெக்க பத்தியா என்ன அழகா செட் பண்ணிருக்காரு, ஆண்ட வரிசையா இருக்குல்ல, அது என்ன கலரு? அதே மைண்ட் தானே அங்க இருக்கும்.